திருப்பூர் மாவட்டம் முழுவதும் லாட்டரி விற்பனை தாராளம். தாராபுரத்தில் பகிரங்கமாக விற்பனை. பணத்தை இழந்து பரிதவிக்கும் தொழிலாளிகள். திருப்பூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் லாட்டரி வியாபாரம் தாராளமாக நடந்தாலும் தாராபுரத்தில் பகிரங்கமாக விற்பனை கொடிகட்டி பறக்கிறது. எப்போதும் தடை செய்யப்பட முடியாத பகுதியான காங்கேயம், பெருமாநல்லூர், குன்னத்தூர், உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம், தளிக்குழுமம் காவல் நிலைய லிமிட்டில் கூட லாட்டரி மறைமுகமாக நடந்து வருகிறது. ஆனால் தாராபுரத்தில் Pollachi road eleven to eleven என்ற போர்டில் இயங்கும் மணமகிழ் மன்றத்தில் உள்ள குடில் பாரில், ரெட்டிப்பாளையம் அரசு மதுபான கடைபாரில், தச்சன்புதூர் ரோடு அரசு மதுபான கடைபாரில், தாராபுரம் ராமர் கோவில் எதிரே உள்ள டெய்லர் கடை என குறிப்பாக இந்த நான்கு இடங்களில் பழனியை சேர்ந்த பிரபலமான லாட்டரி கும்பல் காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை பகிரங்கமாக சூதாட்ட நம்பர் எழுதப்பட்டு வருகிறது. மதியம் ஒரு மணி, மாலை மூன்று மணி, ஆறு மணி, இரவு எட்டு மணி என லாட்டரி சூதாட்டம் ரிசல்ட் வெளியிட்டு அப்பாவி பொதுமக்கள் பணத்தை தினம்தோறும் லட்சக்கணக்கில் சுரண்டி வருகிறார்கள். தாராபுரத்தில் நகரின் நான்கு முக்கிய பகுதிகளில் நடைபெறும் லாட்டரி சூதாட்டத்தால் பணத்தை இழந்த அப்பாவி தொழிலாளர்கள் பண நெருக்கடி காரணமாக அவ்வப்போது தங்களது இன்னுயிரை மாய்த்து கொள்ளும் சம்பவமும் தொடர்ந்து நடந்து வருகிறது. அமைச்சர் ஐ. பெரியசாமி பெயரை தவறாக பயன்படுத்தி கொண்டு பழனி லாட்டரி கும்பல் அப்பாவி பொதுமக்கள் பணத்தை சுரண்டி நடுத்தெருவில் நிறுத்தும் அவலமான சூழ்நிலை நிலவி வருகிறது. இது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஆளும் திமுக கட்சிக்கு எதிராக எதிரொலிக்கும் என சமூக ஆர்வலர்கள் வேதனையுடன் தெரிவிக்கிறார்கள். மக்களின் உயிரை குடிக்கும் நான்கு நம்பர் லாட்டரி தமிழகம் முழுவதும் தடை செய்த பொழுதும் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் மட்டும் விதிவிலக்காக பகிரங்கமாக விற்கப்படுவதற்கு காரணம் திமுக நிர்வாகிகள் முதல் காவல் அதிகாரிகள் வரை பணத்தால் விலைக்கு வாங்கிய பழனி லாட்டரி நம்பர் கும்பலின் தொழில் திறமையே காரணம். இதனால் இது நாள் வரை கோடிக்கணக்கான பணத்தை தொடர்ந்து சம்பாதித்து வருகிறது. லட்சக்கணக்கான குடும்பம் தெருவில் நிற்கிறது. சூதால் சூதாட்ட லாட்டரியால் பாதிக்கப்பட்ட அத்தனை பேரும் அன்றாட கூலிகள். இவர்கள்தான் சட்டத்திற்கு புறம்பாக ஏமாற்று கும்பலின் குலுக்கல் லாட்டரி முடிவுக்காக காத்திருக்கும் சூதாட்ட லாட்டரியின் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். அரிதாக பரிசு விழும் நாட்களில் சிரித்தும் விழாத நாட்களில் மொத்த பணத்தை இழந்து குடும்பம் நடத்த வழியில்லாமல் கொலை, கொள்ளை, தற்கொலை என எதற்கும் துணியும் நிலை ஏற்படுகிறது. திருப்பூர் மாவட்டமே எஸ்பி கண்ட்ரோலில் இருந்தாலும் தாராபுரம் காவல் நிலையம் பழனி லாட்டரி கும்பல் கையில்தான் இருக்கிறது.